Thamburan Rishabanandha சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar, மலேசியாவிலிருந்து. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான ஆனி மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மலேசியா சிறப்பாக வந்திருக்கிறோம். இங்கே வந்து மலேசியா மக்களை சந்திக்க இருக்கிறோம். மலேசியாவில் ஆட்டிசம் குழந்தைகள் அவங்கள பார்ப்பதற்காக நம்மளுடைய மருத்துவரும் நம்மளோட வந்திருக்கிறாரு. ஸோ ஆட்டிசம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் மலேசியாவில் நேரில் வந்து சந்திக்கலாம். இதுக்கு எதுவும் கன்சல்டிங் ஃபீஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்றோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நேரில் வந்து சந்திங்க. வழி அனுப்பி வைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வரவேற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மிக மிக நன்றி. நம்மளுடைய பாரத் அவர் தான் நமக்கு சுற்றி காட்ட போகிறார். ஜெய் பாரத் அவர்கள், அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் செண்பகமாறன் அவர்களுக்கும் மிக மிக நன்றி. மலேசியா ஒரு பத்து நாள் இங்கே இருக்க போகிறோம். இனி அனைத்து வீடியோக்களும் மலேசியாவிலிருந்தே உங்களுக்கு வந்து சேரும். உலக தந்தையர் தினம். எல்லோருக்குமே முதல் ஹீரோ அவங்க அப்பா தான், அவங்க தந்தையார் தான். ஸோ என்னுடைய ஹீரோ என்னுடைய தந்தையார் தான். என்னுடைய தந்தையார் இல்லாத போது தான் அதோடைய வழி என்னன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. என் தந்தையார் இருக்கும்போது எனக்கு பெருசாகவே தெரியல. எல்லா மனிதனைப் போலவும் நானும் அப்படித்தான் இருந்தேன். என் தந்தையார் மறைவுக்கு பிறகுதான் தந்தையார்னா என்னன்னு தெரிஞ்சது. அதாவது எந்த குழந்தைக்கும் அவங்க அப்பா இருக்கும்போது தெரியறதில்ல சாமி அவங்க அப்பாவோட அருமை என்னன்னு. சின்ன வயதுலேருந்து எனக்காக அவர் பட்ட சிரமங்கள், எனக்காக அவர் பட்ட பல அவமானங்கள், கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நான் நினச்சி பார்க்குறேன். ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஓஹோன்னு வாழ்ந்தவர். நம்ம வேற பஞ்சமி திதி ரோகிணி நட்சத்திரமாக பிறந்த அவரை காலி பண்ணி தெருவு கொண்டு வந்துட்டேன் நான். கிட்டத்தட்ட ரொம்ப சிரமப்பட்டார். விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தார், ஏர் உழுதுகிட்டு இருந்தார், காட்டு வேலைக்கு போவார், போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு வருவார். அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வந்து படிக்க வச்சாங்க. ரொம்ப அப்போல்லாம் வந்து அவர் எத்தனை கஷ்டப்பட்டாருங்கிறதெல்லாம் எனக்கு புரியல. இப்போ நான் பதினெட்டு வயசில் அவரை கேட்டிருக்கேன், என்ன பண்ணீங்க நீங்கள் எனக்காக அப்படின்லாம் கேட்டிருக்கேன் அந்த வயதில். ஒரு நாள் அவர் சொன்னார், என் இடத்துக்கு நீ ஒரு நாள் வருவ, அன்னைக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி. பெருசாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதே இல்லை. எனக்கு அவருக்கும், எனக்கு பன்னெண்டில் சூரியன் இருந்ததுனால என்னமோ நானும் அவரும் பெருசாக பேசிக்கிட்டதே இல்லை. வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களில் அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் இன்றைக்கி கூட என்னால் மறக்க முடியல. நான் ஒரு பெரிய லாஸ் ஆகி வந்து நிற்கிறேன், எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து உட்காந்துருக்கேன். அப்படியே வராரு, தோலில் மம்டி தண்ணி கட்ட போயிட்டுருக்காரு. ஏன் அப்படின்னாரு. பா அப்படி ஆயிடுச்சுங்கப்பா அப்படின்னு. செத்தா போயிட்டா போடா அப்படின்னாரு. அந்த ஒரே வார்த்தை அவர் என்கிட்ட சொன்னது. அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ஏதோ ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே பண்ணுச்சு. ஆமாம், நான் செத்தா போயிட்டேன், உயிரோடு தானே இருக்கேன், நான் திரும்ப ஏன் வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் நான் ரொம்ப உடஞ்சிட்டேன். பதினெட்டு கோடி ரூபா லாஸு, என்னை வந்து தெருவில் போனால் நிறுத்திட்டாப்புல நம்ம பார்ட்னரு, இதுக்கு மேலே வாழ்றதுக்கு வழியே இல்லை அப்படின்னு வந்து உட்காந்துருக்கேன். நான் வந்து அவர் கேட்ட ஒரே கேள்வி, அவர் என்னை ஏன் லாஸ் ஆனேன்னு கேட்கல, ஏன் விட்டுட்டு வந்தேன்னு கேட்கல, நீ புத்திசாலித்தனமாக இருந்திருக்கலாம்லன்னு சொல்லலை, அவர் என்னை எதுவுமே சொல்லலை. அவர் கேட்ட ஒரே கேள்வி, செத்தா போயிட்ட ஓ போய் வேலையை பாரு ஓ அப்படின்னாரு. அப்போ தான் புரிஞ்சுது, நான் தான் எல்லாத்தையும் உருவாக்கினேன், நானே எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், திரும்பியும் என்னால் உருவாக்க முடியாது அப்படிங்கிற உத்வேகத்தை கொடுத்தவர் என் தந்தையார். அனைவருக்குமே அவங்களுடைய தந்தையார் தான் ஹீரோ. ஸோ உங்கள் தந்தையார் உயிருடன் இருந்தால் போய் அவரோட பொற்பாதங்கள் தொட்டு வணங்குங்க. ஏன்னா இப்போ தொட்டு வணங்கணும்னு நினச்சா கூட அவர் என் கூட இல்லை. நான் நினைக்கிறேன், நான் இன்னைக்கு இருக்கிற உயரத்தை பார்த்து உண்மையிலேயே பெருமைப்படக்கூடியவர் என் தந்தையார் தான். ஆனால் அதை பார்க்குறக்கு அவர் இல்லைங்கும் போது தான் அந்த வலி வேதனையும் எனக்கு தெரிகிறது. நான் எவ்வளவோ கஷ்டப்படும் போதெல்லாம் என் தந்தையார் என் கூட இருந்தார். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு புகழோடு நம்ம இருக்கும் பொழுது அதை பார்ப்பதற்கு என் தந்தையார் இல்லை. நீங்கள் உங்கள் தந்தையார் உங்களுடன் இருந்தால் நீங்கள் தயவு செய்து தந்தையார் இல்லாமல் நீங்கள் இந்த உலகத்தில் இல்லை. எந்த இடத்திலும் தந்தையாரை ஒரு கேள்வி கேட்காதீர்கள். ஏன்னா அவங்க தான் இந்த உலகத்துக்கு உங்களை கொண்டு வந்தவர்கள். மாதா பிதா குரு தெய்வம் தான் சொன்னானே தவிர தெய்வத்தை முதல்ல வைக்கல. அம்மா அப்பா குருநாதர், அதன் பிறகுதான் தெய்வமே. ஃபஸ்ட்டு அம்மா, அதன் பிறகு அப்பா, அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. அதனால் நீங்கள் முதல் தந்தையாரை போய் பொற்பாதம் தொட்டு நீட்டி விட்டு வணங்கி அவருக்கு வந்து ஒரு தந்தையார் தினம் என்னைக்கு வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்ல போகிறீங்க, போய் அவருக்கு ஒரு மாலை வாங்கிட்டு போய் அவர் கழுத்தில் போட்டு அப்பா நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வணக்கம் தெரிவிங்க. உயிரோடு இருக்கும்போது சொல்லுங்கள் சாமி, செத்ததுக்கப்புறம் தேட முடியாது. இப்போ நான் தேடுறேன், ஆனால் அவர் இல்லை. இப்போ எங்கள் அப்பா இருந்தால் நான் எத்தனை மரியாதை பண்ணுவேன் தெரியுமா? ஆனால் அவர் இல்லை. அவர் இருக்கும் பொழுது அவர் மருத்துவ செலவுக்கு கூட என்னால் செலவு பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நான் ரொம்ப சிரமப்பட்டு பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணி எங்கள் அப்பாவை என்னால் பார்த்துக்க முடியும். ஆனால் என் தந்தையார் இல்லை. தந்தையார் இருப்பவங்க அதை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது வரைக்கும் அஸ்தம் நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். இரவு எட்டு நாற்பது வரைக்கும் வரியான் நாமயோகம். வரியான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரிகம் நாமயோகம். பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் கௌலவ கரணம் சனி. அதன் பின்பு மாலை மூணு முப்பத்தி நாலு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். அருமையான சுபமுகூர்த்த தினம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க, திங்கட்கிழமை பதினேழாம் தேதி எப்படி இருக்கிறது தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.